புறப்பட்டு விட்டோம் பூம்பாறை முருகனை நோக்கி. கொடைக்கானல் லேக்கிலிருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இந்த பூம்பாறை கிராமம், அங்கே இருப்பிடமாக கொண்டு காட்சியளிக்கக்கூடிய பூம்பாறை முருகன் குழந்தை வேலப்பர் கோவிலை நோக்கி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எப்படி இருக்குது அப்படின்னு. பழனி வழியாக கொடைக்கானல் வந்தோம். கொடைக்கானலில் தங்கி இருக்கிற ஹோட்டலில் இருக்க ரூமை உங்களுக்கு சுற்றி காமிச்சிருக்கேன். அங்கேருந்து பூம்பாறை முருகன் கோவில் நம்ம கிளம்பிட்டோம். இப்போது இந்த முருகன் கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, போகர் தன்னோட சீடர்களோட சேர்ந்து பாசானத்தில் மூன்று சிலைகள் செய்ததாகவும், அதில் ஒன்று ஒரு சிலையை பூம்பாறையிலும், ரெண்டாவது சிலையை பழனியிலும், மூணாவது சிலையை மதிகெட்டான் சோலையிலையும் வைத்ததாக தகவலின் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பழனியில் இருக்கிறது நவபாசானம் சிலை. பூம்பாறைக்கு நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு பயணத்தை தான் இப்போ நம்ம வந்து மேற்கொண்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் அந்த பயணத்தையும் பாருங்கள். மேலே ஒரு வழி போகும், ஆனால் அந்த வழியாக போகாமல் கீழே தான் நம்ம வந்து திரும்பி இந்த வழியாக போகணும். இப்படி போனால் தான் பூம்பாறை முருகன் கோவில் போகலாம். மன்னவனூர் இந்த மாதிரி சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் இந்த பக்கமாக தான் நம்ம போகணும். ரசபாசான சிலை அதிகமான வெப்பத்தை வெளிப்படுத்துறதுனால இது கூலிங்கான இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காடுகளை ஏன் நான் படம் பிடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னா, இப்போ இங்கே இருக்கிற ஆரஸ்வதி மரங்களை வெட்ட சொல்லி, அதாவது அழிக்க சொல்லி மேலிருந்து உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இனி இந்த காடுகள் இங்கே இது போல் இருக்குமா, காட்சி நமக்கு தருமா அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து வீடியோக்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக காடு தாங்க. பாறைகள் ரொம்ப உறுதியானது அப்படின்னு சொல்ல முடியாது, உறுதியற்ற தன்மையில் இருக்கிறதுனால இந்த பிடிமானம்னு ஒன்று இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க இந்த மரங்களை நம்பி தான் இந்த மலைகள் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மரங்களை வெட்டணும்னா மலைகளோட கதி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இது எல்லாமே வெள்ளைக்காரனுடைய அறிவின் அடிப்படையில் வந்தது தான். நம்மக்கிட்ட எந்த அளவு வளங்கள் இருந்தாலும் அந்த வளங்களை எப்படி நாம் வந்து பாதுகாக்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விதம் நமக்கு தெரியாததுனால தான் இன்னொருத்தன் வந்து ஈஸியாக நம்மளை ஆண்டுட்டு அடிமையாக்கிட்டு போயிட்டான். காட்டு பகுதிக்குள்ளே ஒரு பயணம் அப்படிங்கையில் நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு இதமாக இந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற அந்த அனுபவம் ஆனந்தம் இருக்கு இல்லையா, அது வேற மாதிரிங்க. முழு காட்டையும் நாம் வீடியோ எடுத்து போடுறதுக்கான நோக்கம் இந்த காடுகளை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது பிற்காலத்தில் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அந்த ஒரு பர்பஸ்க்காக தான். எப்போ நம்ம எந்த அளவு அனுபவிச்சோமோ அந்த அளவு நம்மளுடைய சந்ததியையும் அனுபவிக்க நம்ம வழிவிட்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இல்லையா. நாம் செய்கிறது என்ன, நாம் போகும்போதே அந்த இடத்த க்ளீனாக்கிட்டு அந்த இடத்த ஒரு யூஸுக்கும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு விட்டுட்டு தான் போகிறோம். எத்தனை வகையான மரங்கள், கொடிகள், செடிகள் இப்படி இவ்வளவும் இருக்கிற இந்த காட்டை நாம் பத்திரமா பாதுகாக்கணும். எதிர்த்தா மாதிரி வேனு, காரு, பஸ்ஸு இப்படி வந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த பயணம் அப்படிங்கிறது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பயணம் தான். அந்தமானில் நாங்கள் காட்டு பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இதை விட கொடுமையாக பயமாக இருந்தது. ஏன்னா முன்னாலேயும் பின்னாலேயும் போலீஸ் இல்லாமல் நம்மளால் போக முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு மூணு மணி நேர பயணம் இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் அப்படிங்கையில் அதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ நேரம்னு பார்த்துக்குங்க. கொடைக்கானலில் மொத்தம் மூன்று முருகன் கோவில் இருக்குங்க. ஒன்று குழந்தை வேலப்பர் பூம்பாறை, ரெண்டு வெற்றி வேலப்பர் வில்பட்டி, மூணு குறிஞ்சி ஆண்டவர், அது கொடைக்கானல்லே இருக்குது. மூன்று முருகன் கோவில்லையும் நாம் வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை அப்படின்னா ஒரு முருகன் கோவிலையாவது பார்த்துருங்க கொடைக்கானல் வர்ற நேரத்தில். கோவிலுக்கு வர்ற ஒவ்வொரு முறையும் நினைப்பேன், வர்ற வழிகளை அப்படியே நம்ம படம் பிடிச்சு நம்மளுடைய சேனலில் போடணும், மக்கள் அதை பார்த்து ரசிக்கட்டும் அப்படின்னு. ஆனால் எனக்கு என்னமோ முருகனிடமிருந்து உத்தரவு வரவில்லையா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரில. இந்த தடவை தான் நமக்கு உத்தரவு கிடச்சிதா அப்படின்றதும் தெரியலை. ஸோ இந்த தடவை விடாமல் நம்ம வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு தாங்க நான் இந்த வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ தெரியுதுங்களா எப்படி இருக்குது அந்த வேர் வந்து அந்த மண்ணை எப்படி தாங்கிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பார்த்தீங்கன்னாவே தெரியும் மலையோட தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு. மரத்தை பொறுத்து தாங்க இந்த மலைகளே இருக்குது. மண் அரிப்பு அங்கங்கே இருந்தாலும் இந்த மரங்கள் அப்படியே வேர் வெளியில் தெரியும் போது ஏதோ எலும்பு வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. இந்த காட்டை நாம் பயணம் பண்ணி இத்தனை விஷயங்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள், மரங்களே இல்லாத இடம் எப்படி இருக்குது, மரங்கள் இருக்கிற இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். வந்தாச்சுங்க. நாம் வந்து எங்கே வரணும் அப்படின்னு நினச்சி பயணம் பண்ணோமோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஓட்டுநர் இருக்கையில் இருக்கக்கூடியவருக்கு ரொம்ப புத்திசாலித்தனம் தேவை. ஏன்னா ஒரு இடத்துல லைட்டாக நம்ம கார் நின்றுக்குச்சு அப்படின்னா நம்ம காருக்கு பின்னாடி ஒரு நூறு கார் நின்றுக்கும். அந்த இடத்துல பதட்டமே இல்லாமல் அழகாக மூவ் பண்ணி காரை எடுக்கிற திறமை அவங்கள்ட்ட இருந்ததுன்னா இந்த மலை பாதைகளில் அவ்வளவு சுலபமாக நம்மளால் வந்து காரை இயக்க முடியும். எப்படிங்க இருக்குது வர்ற வழி எப்படி இருக்குது, வந்துக்கிட்டு இருக்க வழி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நாம் எந்த இடத்துக்கு வரணும்னு விருப்பப்பட்டோமோ அந்த இடத்துக்கு வந்துக்கே இருக்கோம். இது போய்கிட்டே இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, போய்கிட்டே இருக்கும். இருபது கிலோமீட்டர் அப்படின்னா சும்மாவா? அதுவும் மலைகளில் ஏறி இறங்கி ஏறி இறங்கின்னு இப்படி போயிட்டுருக்கையில் நாம் போகிற வழி எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கையில் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். வந்தாச்சு, ஓரளவு கிட்ட நெருங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இந்தோ தெரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ மலை அப்படின்றது மேலேருந்து கீழே பார்க்கும் பொழுது பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளத்தில் தாங்க பூம்பாறை கிராமம். இந்த கிராமத்தை பார்க்குறதுக்கு தாங்க இளைஞர்கள் அங்கேருந்து அலை மோதி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு குட்டி கிராமம், கொஞ்சம் வீடுகள் இருந்தாலும் மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப பெரிய விவசாய இடம் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் இடத்த கூட அவங்க வந்து விவசாய பூமியை மாற்றி அதில் விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பியும் இந்த வழிபாட்டு தலம் இருக்கு இல்லையா, அதை நம்பியும் இங்கே வந்து மக்கள் வாழ்க்கை பயணத்தை வந்து மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. கொடைக்கானலில் இருக்கிற மூன்று கோவிலில் வெற்றி வேலப்பர் கோவிலை நான் ஆல்ரெடி போட்டுட்டேங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோன்னு நினைக்கிறேன், அதிலே நான் அப்லோட் பண்ணிட்டேன். இது பூம்பாறை முருகன் கோவில். சின்ன சின்ன ஷார்ட் வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ லாங் வீடியோவாக உங்களுக்காக இதை நான் பதிவு பண்ணுறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். உள்ளே வந்தாச்சு.
இப்போது மூணாவது குறிஞ்சி ஆண்டவர் கோவிலும் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஆனால் இப்போ மறுபடியும் ரீசெண்டாக உங்களுக்கு காட்டணும் இல்லையா, அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் அதை நான் போடுறேன். ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் ஒரு முருகர் சிலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு லிங்க வடிவிலான முருகரை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோ வரைக்கும் காத்துருங்க. ஏன்னா இது வந்து யாருக்கும் அவ்வளோவா வெளியில் தெரியாது. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வாங்க பூம்பாறை முருகன் கோவிலை பற்றி உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். இவருக்கு குழந்தை வேலப்பர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன் அந்த பேர் வந்தது அப்படின்னா, அருணகிரிநாதர் இவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்த இடத்துல இருட்டாகி இருட்டாயிட்டதுனால இங்கேயே தங்கியிருக்காரு. அவர் நைட்டு ரெஸ்ட் எடுக்கையில் இவரை கொல்றதுக்காக ஒரு ராட்சசி அவங்க வந்தாங்களாம். கொல்ல வந்த ராட்சசி அவங்கள பார்த்துட்டு குழந்தை விளையாடிட்டு இருக்கு, அப்போ தாயும் புள்ளையும் அந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி விட்டு போனாங்களாம். அதனால அருணகிரிநாதரால் பெயர் சூட்டப்பட்டது தான் இந்த குழந்தை வேலப்பர். வந்தாச்சுங்க. இந்த ஆர்ச்சை பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. நம்மளும் ஒரு வீடியோ போடணும்ல, போட்டாச்சு. உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஒரு ஆறாவது முறை அந்த மாதிரி தாங்க நான் அந்த கோவில் வரேன். இதுக்கு முன்னாடி ஷார்ட் வீடியோலலாம் நான் நிறையா அப்லோட் பண்ணியிருப்பேன் இந்த காட்சிகளை. எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கோவிலுடைய வெளி பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் வரும்பொழுது கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தது. இப்போ ரொம்பவே மாற்றங்கள் அதிகமாகிட்டே வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது நீங்கள் இந்த போர்டு பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தை வேலப்பர் அருணகிரிநாதரால் இந்த பேர் சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் இந்த நடைபாதை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. ஸோ எம்டியாக தான் இருந்துச்சு. அந்த வீடியோ இதுக்கு முதல்ல நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் முடிஞ்சதுன்னா அதில் கூட பாருங்கள். இப்போ இந்த கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல் நிறைய பேர் வராங்க. இந்த கோவிலுக்கு எதனால் வராங்க அப்படின்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்க, குழந்த பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வரவங்க, அப்படி எக்கச்சக்கமான பேர் வராங்க. கோவிலுக்கு நாம் போகிறோம் அப்படின்னா எது எதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோன்னா, நம்ம இந்த கோவிலுக்குள்ளே இருக்கையில் நம்ம மனசு சுத்தமாக இருக்கும். எதை பற்றியும் சிந்திக்க மாட்டோம். இந்த கோவிலோட மற்ற விஷயங்களை மட்டும் பார்க்குறது அப்படி தான் நம்ம யோசிப்போம். தூய்மையான எண்ணத்தோடு இங்கே இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். அதாவது மனசு பாரம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஃப்ரீயாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ இது வந்து அவங்களுடைய குலதெய்வம் போல். அது தனியாக ஒரு மரத்துக்கு அடியில் பக்கத்தில் சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மக்களால் இது வந்து எப்படி ஸ்பெஷலாக பார்க்கப்படுது அப்படின்னா, இங்கே இருக்கிற தேர் திரு திருவிழா இருக்குல்ல, அது கொஞ்சம் வித்தியாசப்படுமா. முன்னாலேயும் தேரை இழுப்பாங்களாம், பின்னாலேயும் தேரை இழுப்பாங்களாம். ஸோ நம்ம போன டைமிங் ஏதோ அன்னதானம், அதற்குரிய சமையல் போக்குவரத்து இதுக்கான வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சிவன், இந்த சிவன் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, புதுசாக கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த சிவனுக்கு பக்கத்தில் உட்கார வச்சு தான் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. ஸோ இதை ஒரு ஐதீகமாக இங்கே ப வழிபட்டுட்டு வராங்க. மாற்று கருத்து நிறைய பேருக்கு இருக்கலாம், தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு. என்னை பொறுத்த மட்டும் ஒரு சக்தி, நம்மளையும் மீறிய ஒரு சக்தி நமக்கு மேலே இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பயம் இருந்தால் மட்டும்தான் தவறு இங்கே குறையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சுற்றி சுற்றி கோயிலை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாலும் ஒரு நாள் பத்தாதுங்க, அவ்வளவு அழகு. இந்த ரம்மியமான இந்த மலையில் எவ்வளவு சூப்பரான ஒரு இடத்த சூஸ் பண்ணி இந்த இடத்துல தான் முருகர் இருக்கணும் அப்படின்னு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இது உங்களையும் என்னையும் மீறி நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது பாருங்கள், அதன் அடிப்படையில் தான் இது அத்தனையும் நடந்திருக்கு அப்படின்னு யார் நம்புகிறாங்களோ இல்லைங்க, நான் நம்புகிறேன். ஒவ்வொரு முறை கோயிலுக்கு போகும்போதும் எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பே இருக்காதுங்க. காரணம் என்னென்னா, இங்கே இருக்கிற ஒன்று ஒன்றையும் நான் நின்று நின்று கவனித்து பார்த்து ரசிச்சுக்கே வருவேன். ஸ்ரீயை வந்து நம்மளுடைய தம்ப்நெயிலுக்காக பிக்சர் எடுக்கிறதுக்கு நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். ஆனால் ஒரே சிரிப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இருமா நான் வரேன், உனக்கு முருகர் மாதிரியே நான் போஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த குன்றின் மேலே ஏறி நின்று முருகர் போஸ்ட் கொடுக்க போகிறாரு. ஸோ அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தாங்க இருக்குது, சூப்பரான ஒரு அமைதியான இடம். கொடைக்கானல் போனீங்க அப்படின்னா லேக் சுற்றி பார்க்குறேன், பார்க் சுற்றி பார்க்குறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், குணா குகை போகிறேன் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த முருகன் கோவில் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்துட்டு போனீங்கன்னாவே உங்களுடைய மன அமைதி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். போனவங்க கமெண்டில் சொல்லுங்கள் எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னு. போக போகிறவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மரம் அவ்வளவு செழிப்பமாக பெரிய மரமாக இருந்தது. அந்த மரத்து மேலே இடி விழுந்து மரம் பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பரவாயில்லைங்க, மரம் துளிர் விட்டு இப்போ நிற்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப பேரானந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கு நான் இந்த வீடியோக்கள்லாம் எடுத்து காமிச்சது. இன்னும் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய கோவில்கள் நம்ம வந்து போகிற இடங்களெல்லாம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா நிச்சயமாக அந்த வீடியோக்களை உங்களுக்காக நான் பதிவிடுவேன். நம்ம சேனலில் ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் இல்லை. நான் என்னென்னலாம் என் கண்கள் பார்த்து ரசிக்குதோ அது அத்தனையும் உங்களையும் பார்த்து ரசிக்கும்படி நம்ம சேனலில் வீடியோக்களை பதிவிட்டுக்கிட்டே இருக்கேன். விருட்சக மரம் இது வந்து நான் போகையிலேயே, அதாவது முதல் முறை கொடைக்கானல் போகையில் இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. இன்றைக்கி இந்த மரம் இப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சேனல்லே வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி கண்டிஷனில் இந்த மரம் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது.
ஓகே, நாம் கொடிமரத்தை ஒரு கும்பிட போட்டுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்போது இந்த கோவிலேருந்து நம்ம நேராக மறுபடியும் கொடைக்கானல் தான் வர்றோமா அப்படின்னா இல்லைங்க. நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத, யாரும் உங்களுக்கு சொல்லாத, எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாத ஒரு முருகன் கோவிலுக்கு நாம் அடுத்ததாக போக இருக்கோம். ஸோ நீங்கள் தவறாமல் நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, கொடைக்கானல் போயிட்டுருக்கவங்களுக்கு, இனி போக போகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வர்ற ஒவ்வொரு வீடியோவும் மக்களுக்கு அவ்வளவு உபயோகம் உள்ளதாக இருக்கக்கூடிய விஷயமாக தான் நம்ம வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னங்க, இது வரைக்கும் பழனி வரைக்கும் வந்துட்டு அந்த முருகரை பார்த்துட்டு போனவங்களுக்கு இனி கொடைக்கானலில் இருக்கிற பூம்பாறை முருகன் கோவிலையும் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையும் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியாப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சவங்க யாரெல்லாம் கொடைக்கானல் அடிக்கடி வந்துட்டு போகிறவங்க, யாரெல்லாம் கொடைக்கானலுக்கு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து முக்கியமான இடத்துல சந்திப்போம்.